ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்றார்கள். ஆம் தேவ ஜனமே, யூதரும் யூத மார்க்கத்து அனைவரும் பேதுருவனுடைய பிரசங்கத்தை கேட்டு இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி, நான் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பேதுருவை பார்த்து கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம், இதோ அந்த நாட்களிலே இருந்து கொண்டிருக்கிற நாம், ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே ஒரு மனமாய் அவர்கள் கூடி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியினால் அவர்கள் நிறைந்த பொழுது யூதர் என்ன சொன்னார்கள்? அவர்களை பார்த்து மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பேதுரு பிரசங்கிக்கிற பொழுது அவர்கள் இருதயம் குத்தப்பட்டதாம். யூதர்கள் கேட்டார்களாம், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, அவர் சொன்ன உடனே அவரிடத்திலே நாம் பார்க்கிறோம், அவர்கள் மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி. இன்றைக்கும் அநேக உபதேசங்கள் நமக்கு இருதயத்தில் குத்தப்பட்டதா இருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவர் இதோ நம்மோடு பேசி நம்மை சரிபடுத்துகிறவராய் இருக்கலாம். அன்றைக்கு எல்லாரும் விபச்சார ஸ்திரியை தேவனுடைய கர்த்தரிடத்தில் கொண்டு வந்த பொழுது, உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் முதலாவது இவள் மேல் கல் எறியட்டும் என்று சொல்லும் பொழுது எல்லாரும் அந்த இடத்தை விட்டு போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்? இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார்கள். சகேயுவை கர்த்தர் அழைத்த பொழுது அவன் செய்த காரியங்கள் எல்லாம் தேவனிடத்தில் ஒப்புவித்து சரணடைந்தானே, ஏன்? அவன் இருதயத்தில் குத்தப்பட்டான். ஆனால் இன்றைக்கு அநேகர் நாம் என்ன சொல்லுகிறோம்? என்ன, நானே எவ்வளவு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறேன், எவ்வளவு கஷ்டத்தோட இருக்கிறேன், ஆனால் எந்த நேரம் பார்த்தாலும் வசனங்கள் எனக்கு எப்பொழுதும் கடுமையாகவே இருக்கின்றன என்று சொல்லி இதோ நாம் நினைக்கிறோம். தேவ ஜனமே, தேவ ஜனமே, நம் தேவன் நம்மை சரிபடுத்துகிற தேவன், சகலமும் ஒழுங்கும் கிரயமுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவனாகிய கர்த்தர், யூதர்கள் எப்படி தங்கள் இருதயத்தை மாற்றிக்கொண்டு குத்தப்பட்டவர்களாகி இதோ பேதுருவிடத்தில் வந்தார்களோ, இன்றைக்கும் நாமும் நம்முடைய வசனம், நாம் பேசு கர்த்தர் பேசுகிற வசனம் நம் இருதயத்தை கிழிக்கிறதா இருந்தால் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி முதலாவது நாம் உணர வேண்டும். மாறாக என்னை குறித்துதான் இந்த ஊழியக்காரர் பேசிக் கொண்டிருக்கிறார், என்னை குறித்துதான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஊழியக்காரரை தள்ளாதபடிக்கு. ஊழியக்காரரை நீங்கள் தள்ளும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவரை தள்ளுகிறீர்கள். தேவ ஜனமே, ஆவியானவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, சரி செய்து கொள்ள வேண்டும், சிட்சையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வசனமானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறது. உங்களையும் அது சரி செய்யும், என்னையும் சரி செய்யும். எனவே தேவ ஜனமே, ஆசீர்வாதமான வார்த்தைகள் மாத்திரம் அல்ல, இதோ நாம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த உலகத்திலே நாம் உயிர் வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, நித்தியத்திற்கும் நாம் செல்ல வேண்டும் என்றால் ஒரு சில கட்டுப்பாடுகள், கடமைகள், சில கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும் தேவ ஜனமே. எனவே பிரசங்கங்களை அல்ல, உபதேசங்களை விரும்புங்கள். இதோ ஆண்டவருடைய நல் வார்த்தை மாத்திரம் அல்ல, அவர் நம்மை திருத்துகிற வார்த்தைகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் மாத்திரம் அல்ல தேவ ஜனமே, கடிந்து கொண்டு புத்தி சொல்லுதலையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி யூதர்கள் கடிந்து புத்தி சொல்லும் பொழுது, பேதுரு சொல்லும் பொழுது ஏற்றுக்கொண்டு வந்தார்களோ, நீ யார் எனக்கு பிரசங்கிக்க என்று சொல்லி யாரும் கேட்கவில்லையே. எனவே நாமும் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி தேவ சமூகத்திற்கு வாருங்கள், உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக இருதயத்தில் நாங்கள் எந்தெந்த காரியத்தில் போதிக்கப்படும் பொழுது குத்தப்படுகிறோமோ ராஜா, குற்றவாளியாக நியாயம் தீர்க்கிறோமோ, எங்கள் இருதயம் ஆண்டவரே அங்கலாய்க்கிறதோ, அந்தந்த காரியங்களை நாங்கள் மனம் திரும்பி வசனத்திற்கேற்ப எங்களை ஆண்டவரை நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.